பாண்டாக்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க. பாண்டா கரடிகள்னா யாருக்கு தான் பிடிக்காத? வெள்ளை கருப்பு கலரில் வந்து உருண்டையாக அமைதியான மூங்கில சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்தாலே மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும் இல்லையா? அதாவது பாண்டாக்கள் பெரும்பாலும் மாமிச உண்ணிகள் பிரிவில் இருந்தாலும் அதோட உணவில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் மூங்கில் தான். ஒரு நாளைக்கு சுமார் பன்னிரெண்டு முதல் முப்பத்தி எட்டு கிலோ மூங்கில் இலைகளை மற்றது தண்டுகளை வந்து சாப்பிடுமாம். அதாவது பாண்டாவிற்கு ஆறாவது விரல் மாதிரி ஒன்று இருக்கு. அது வந்து விரல் கிடையாது, அதோட மணிக்கட்டு எலும்பு, அதாவது கட்டை விரல் மாதிரி செயல்படுமாம். இந்த ஸ்பெஷல் அமைப்பு தான் மூங்கில வந்து உறுதியாக பிடிச்சு சாப்பிட வந்து உதவுகிறதாம். ஒரு பாண்டா குட்டி பிறக்கும் போது அதோட அம்மா வந்து சைஸோட ஒப்பிடும்போது ரொம்பவே சின்னதாக இருக்கும். குட்டிக்கு சுமார் தொண்ணூறு முதல் நூற்றி முப்பது கிராம் தான் எடை இருக்கும். அது வந்து பிங்க் நிறத்தில் முடி இல்லாமல் இருக்கும். சில சமயம் பாண்டாக்களை வந்து பாண்டா கரடிகள் என்ன சொல்கிறோமில்ல, அது உண்மைதாங்க. மரபணு ரீதியாக பார்த்தா இது வந்து கருப்பு கரடி, அதாவது அந்த இனத்தை சேர்ந்தது தான். ஆனால் அதோட உணவு பழக்கத்தால் தான் ரொம்ப வினோதமாக இருக்கிறதா. அதிக அளவு மூங்கில சாப்பிட்டு அதை வந்து ஜீரணம் செய்ய நிறைய வந்து எனர்ஜி தேவைப்படும். அதனால் வந்து பாண்டாக்கள் நாளில் வந்து பாதி நேரத்தை சாப்பிட்டு மீதி நேரத்தை தூங்கி ஓய்வெடுத்து தான் வந்து கழிக்குமா. பாண்டாக்கள் அதிகம் வந்து கத்தவோ உருமவோ செய்யாத. ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்ள முக்கியமாக வந்து மோப்ப சக்தியை தான் வந்து பயன்படுத்தும். மரங்களில் வந்து வாசனை பொருட்களை வந்து பூசிட்டு போகுமா. இந்த பாண்டாக்கள் சீனாவின் வந்து கிச்சுவான், சான்சி மற்றது கான்சு மாகாணத்தில் உள்ள அடர்ந்த மலைக்காடுகளில் மட்டுமே வாழ்கிறது. அதாவது இந்த உலகத்தில் சில இடங்களில் மட்டும்தான் இதை பார்க்க முடியும். இதுங்க வந்து பெரும்பாலும் தனிமையில தான் வாழும். இனப்பெருக்க காலத்தில் மட்டும்தான் ஜோடி சேரும். மற்ற கரடிகள் மாதிரி கூட்டமாக வாழ்கிற பழக்கம் இதுக்கு வந்து கிடையாது. பார்க்க தான் அமைதியாக மூங்கில சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதுவும் ஒரு கரடி தான். தன்னை வந்து அச்சுறுத்த வரும்போது அதுவும் ஆக்ரோஷமாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப காலமாக பாண்டாக்கள் அழிந்து வரும் விலங்குகள் லிஸ்ட்டில் வந்து இருந்து, ஆனால் சீனாவோட பாதுகாப்பு முயற்சிகள் மற்றது காடுகள் உருவாக்கினதால் இப்போ அது ஆபத்திற்கு உள்ளானவை லிஸ்ட்டுக்கு மாறி இருக்குன்னு சொல்லலாம். இது ஒரு பெரிய வெற்றின்னுதே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.